பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
முத்தழகு, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வா. சந்தையிலிருந்து வாங்கிய அந்த காய்கறிகளை தனித்தனியா பிரிச்சு டப்பால போட்டு வையி.
சரிக்கா, இந்தாங்க தண்ணியும் கொண்டு வந்திருக்கேன். அப்படியே சூடா டீயும் போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
அப்படியா புள்ள, குடு குடு, நல்லதா போச்சு. ஒரே தலைவலி, தாங்க முடியல. சூடா ஏதாவது குடிக்கலாம் போல தான் இருந்தது. இந்த டீயை குடிச்சா கொஞ்சம் தெம்பா இருக்கும் போல இருக்கு.
ஆமா, சந்தையில ஒரே கூட்டமாக்கா?
ஆமா ஆமா, நல்ல கூட்டம். அந்த கூட்டத்துல காய்கறிகளை வாங்கறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. முத்தழகு, மறந்தே போயிட்டான் பாரு. சந்தையில மாரிய பார்த்தேன். உன்னை ரொம்ப கேட்டதா சொல்லி இந்த இனிப்புகளை வாங்கி கொடுத்தான். இந்தா, நீயும் சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கும் எடுத்து வையே.
மாரி அண்ணனா? ஏங்கா வீட்டுக்கு கூட்டியாந்துருக்கலாம்ல. அண்ணனை பார்த்து எம்புட்டு நாளாகுது தெரியுமா?
நீ இப்படி சொல்லுவேன்னு தெரியும் முத்தழகு. உனக்கு முன்னாடி நானே அவனை கூப்பிட்டேன். ஆனா அவன் சந்தையில கறவை மாடை வாங்கிட்டு போறதுக்காக வந்திருக்கான் போல இருக்கு. இன்னொரு நாள் கண்டிப்பா வரதா சொல்ல சொன்னான். பரவாயில்ல, இப்ப கொஞ்சம் பொறுப்பா இருக்கான். பால் உற்பத்தி செஞ்சு நல்ல வருமானம் பாக்கறானா.
பரவாயில்லையே, நல்ல விஷயம்தான். அப்புறம் நீங்க பாலுன்னு சொன்னதுதான்க்கா எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. நம்ம பக்கத்து தெரு சாந்தி அக்கா இருக்காங்கல்ல?
ஆமா, மாடு வச்சு எல்லாருக்கும் பால் ஊத்திக்கிட்டு இருக்காங்களே, அவங்கள தானே சொல்ற?
ஆமாக்கா, அவங்க மாட்டுக்கு ஏதோ உடல்நல பாதிக்கப்பட்டிருக்கு போல இருக்கு. சரி வர பால் கறக்கலன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அட கடவுளே, அவங்களுக்கு அந்த பால் மூலம் தானே வருமானமே வருது.
ஆமாக்கா, அதனாலதான் அவங்க என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம குழம்பி போயிருந்தாங்க.
அதுக்கு தான் முத்தழகு, எந்த வேலை செஞ்சாலும் அதை பத்தின விழிப்புணர்வு நமக்கு வேணுங்கிறது. நாமும் மாடுகளை வச்சிருக்கோம். மாட்டுக்கு ஏற்படக்கூடிய உடல்நல பாதிப்புகளை பத்தி நாமும் விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கணும்.
அக்கா, நீங்க சொன்னதுதான்க்கா எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது.
என்னது புள்ள அது?
கறவை மாடுகளை தாக்கும் நுண்ணுயிரி மற்றும் நச்சுயிரி நோய்களும் அவற்றை தடுக்கும் முறைகளும் பத்தி வேலூர் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மைய உதவி பேராசிரியர் டாக்டர் பி ரூபினி பாலா அவங்க கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அந்த பதிவு என்கிட்ட இருக்கு.
அப்பனா என்ன, அதை கேட்டு விவரங்களை தெரிஞ்சு போனோமே.
பொதுவாக கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரம் மற்றும் சிறு குறு விவசாயிகளின் பொருளாதாரத்தில் கறவை மாடுகளின் பங்கு இன்றியமையாததாகும். குறிப்பாக பெண்களுக்கு, ஏன் இளைஞர்களுக்கு கூட கறவை மாடு வளர்ப்பானது வேலைவாய்ப்பு மற்றும் நிலையான வருமானத்தை பெற்றுத்தந்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறது. மக்களின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்காற்றும் கறவை மாடுகள் பல்வேறு வகையான நோய் பாதிப்பிற்கு உள்ளாகிறது. நோய் பாதிப்பினால் கறவை மாடுகளில் உற்பத்தி திறன் குறைந்து மிகுந்த பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. பொதுவாக கறவை மாடுகளை தாக்கும் நோய் காரணிகளை நுண்ணுயிரிகள், நச்சுயிரிகள், ஒட்டுண்ணிகள். இந்த ஒட்டுண்ணிகளை மேலும் அக ஒட்டுண்ணிகள், புற ஒட்டுண்ணிகள் மற்றும் ஓரணு ஒட்டுண்ணிகள் என வகைப்படுத்தலாம். மேலும் பூஞ்சை தொற்று, மேலாண்மை குறைபாட்டினால் வரக்கூடிய நோய்கள், ஊட்டச்சத்து குறைபாட்டினால் வரக்கூடிய நோய்கள், கன்று ஈன்ற பின்பு ஏற்படும் நோய்கள் என பல வகையான நோய்களால் கறவை மாடுகள் பாதிக்கப்படுகின்றன. கறவை மாடுகள் பல வகையான நுண்ணுயிரி நோய்களால் பாதிக்கப்படுகின்றன. அவற்றுள் மிக முக்கியமானவை அடைப்பான் நோய், காசநோய், தொண்டை அடைப்பான் நோய், சப்பை நோய், கருச்சிதைவு நோய் மற்றும் கன்று கழிச்சல் நோய். முதலில் அடைப்பான் நோயை பற்றி பார்ப்போம். இந்நோய் பெசிலஸ் ஆந்த்ராசிஸ் என்ற நுண்ணுயிரி கிருமியால் ஏற்படக்கூடியது. இந்நோய் கிருமி உடலிலிருந்து வெளியேறியவுடன் விரைவில் அழிக்க முடியாத ஸ்போர்களாக மாறிவிடுகின்றன. இக்கிருமிகள் தம் வெளிப்புறமாக கெட்டியான கவசத்தை ஏற்படுத்தி கொள்கின்றன. கிருமி நாசினி கொண்டு எளிதில் இக்கிருமியினை அழிக்க முடியாது. இத்தகைய ஸ்போர்கள் நிலத்தில் தங்கி அவ்வப்போது மாடுகளை தாக்கி பெருத்த பொருட்சேதத்தை ஏற்படுத்துகின்றன. இத்தகைய ஸ்போர்கள் தண்ணீர் மூலமாகவும் பரவுகின்றன. இந்நோயினால் பாதிக்கப்பட்ட மாடுகளில் காய்ச்சல் அதிக அளவு இருக்கும். மாடுகள் திடீரென்று வலிப்பு மற்றும் தளர்வு ஏற்பட்டு இறந்துவிடும். இறந்தவுடன் மூக்கு, வாய் போன்றவற்றிலிருந்து கருமை நிற இரத்தம் வெளியேறும். இந்த இரத்தமானது உறையாமல் இருக்கும். இந்நோயினை தடுக்க அடைப்பான் நோய் தடுப்பூசி போட வேண்டும். இந்நோய் அறிகுறிகள் தென்பட்டு இறந்த மாடுகளை கால்நடை மருத்துவரின் உதவியுடன் இரத்த பரிசோதனை செய்து நோய் பாதிப்பை உறுதி செய்த பின்பு சுகாதார முறைப்படி அப்புறப்படுத்த வேண்டும். நோய் பாதிப்பு ஏற்பட்டு இறந்த மாட்டை பிரேத பரிசோதனை செய்யவோ அதன் தோலை பயன்படுத்தவோ அல்லது இறைச்சிக்காக பயன்படுத்தவோ கூடாது. காரணம், இக்கிருமிகள் வெளியேறினால் அவற்றை கட்டுப்படுத்துவது மிக கடினம். இந்நோய் பாதிக்கப்பட்டு இறந்த மாட்டை ஆழமான குழியில் புதைத்தோ அல்லது எரித்தோ அப்புறப்படுத்த வேண்டும். பாதிக்கப்பட்ட மாட்டின் இரத்த கசிவு பட்ட பொருட்கள் அனைத்தையும் எரித்துவிட வேண்டும். மேலும் இரத்த கசிவு பட்ட இடத்தை 3% ஃபீனால் கரைசலை கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும். அடுத்து தொண்டை அடைப்பான் நோய் பற்றி பார்ப்போம். இந்நோய் பெரும்பாலும் மழைக்காலத்தில் பரவக்கூடியது.
கலப்பின பசுக்கள் மற்றும் எருமை மாட்டினங்கள் இந்நோயினால் அதிக அளவில் பாதிக்கப்படுகின்றன. அதிக நேரம் குளிர் மற்றும் மழையின் பாதிப்பிற்கு உள்ளான மாடுகளிலும் தூர பயணத்தின் பின்பும் இந்நோய் ஏற்படுகிறது. இந்நோய் பாதிப்பு ஏற்பட்ட மாடுகளில் கடுமையான காய்ச்சல் இருக்கும். கண்கள் சிவந்து வீங்கி காணப்படும். தலை, கழுத்து, தொண்டை, மார்பு போன்ற பகுதிகளில் வீக்கம் ஏற்படும். வீக்கம் சூடாகவும் வலியோடு கூடியதாகவும் இருக்கும். குடற்பகுதி பாதிக்கப்பட்டால் வயிற்றுப்போக்கு காணப்படும். சாணம் இளகி இரத்தம் கலந்திருக்கும். நுரையீரல் பாதிக்கப்பட்டு மூச்சு திணறல் ஏற்படும். வாயிலிருந்து உமிழ்நீர் வழிந்து கொண்டிருக்கும். மாடுகள் எதையும் விழுங்கவும் மூச்சு விடவும் முடியாமல் திணறும். இந்நோயினை தடுக்க மழைக்காலத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்பே தடுப்பூசி போட வேண்டும். நோயுற்ற மாடுகளை மற்ற மாடுகளிடமிருந்து பிரித்து தகுந்த மருத்துவம் செய்து பாதுகாக்க வேண்டும். தொடக்க நிலையில் ஏற்ற மருத்துவம் செய்தால் பாதிக்கப்பட்ட மாடுகளை காப்பாற்றிவிடலாம். அடுத்ததாக சப்பை நோய் பற்றி பார்ப்போம். இந்நோய் பெரும்பாலும் வெப்பம் அதிகமாகவும் காற்றின் ஈரப்பதம் கூடுதலாகவும் உள்ள பகுதிகளில் உள்ள மாடுகளை பாதிக்கிறது. நல்ல ஆரோக்கியமான இளம் மாடுகளை 6 மாத வயது முதல் 3 ஆண்டு வயது வரை அதிகம் பாதிக்கிறது. இந்நோயினால் பாதிக்கப்பட்ட மாடுகளில் திடீரென்று காய்ச்சல் ஏற்படும். தொடை அல்லது முன்கால் சப்பையிலோ அல்லது கழுத்து போன்ற சதைப்பிடிப்புள்ள மற்ற பகுதிகளிலோ வெப்பம் மிகுதியாகவும் வலியோடு கூடியதும் கடினமான தன்மையுள்ள பெருத்த வீக்கம் காணப்படும். இதன் காரணமாக மாடுகள் நடக்க முடியாமல் நொண்டும். இதன் பிறகு வீக்கம் குறைந்து வலியற்று வீக்கத்திற்குள் காற்று இருப்பதாலும் விரல் கொண்டு அழுத்தும் போது நர நரவென்ற சத்தம் வரும். வீக்கம் ஏற்பட்ட இடத்திலுள்ள தோலின் நிறம் கருப்பாக மாறும். இந்நோயினை தடுக்க மழை காலத்திற்கு முன்னர் மாடுகளுக்கு தடுப்பூசி போட வேண்டும். நோய் அறிகுறிகள் தென்பட்டவுடன் மாட்டை தனியாக வைத்து கால்நடை மருத்துவரின் உதவியுடன் உடனடியாக மருத்துவம் செய்ய வேண்டும். தகுந்த சிகிச்சை அளிக்காவிட்டால் நோய் கண்ட மாடுகள் 5-7 நாட்களில் இறந்துவிடும். இறந்த மாடுகளை சுகாதார முறைப்படி அப்புறப்படுத்த வேண்டும். இறந்த இடத்தை கிருமி நாசினி கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும். அடுத்ததாக காசநோய் பற்றி பார்ப்போம். இந்நோய் மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் எனும் நுண்ணுயிரி கிருமியால் ஏற்படுகிறது. இக்கிருமிகள் மாடுகளை பாதிப்பதோடு மனிதர்களையும் பாதிக்கின்றன. இந்நோய் கிருமிகள் நோயுற்ற பசுவின் பாலை அருந்துவதாலும் மாட்டோடு நெருங்கி பராமரிப்பதாலும் மனிதர்களுக்கு பரவுகின்றன. ஆகவே இந்நோயினை குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்நோய் பாதிக்கப்பட்ட மாடுகளில் விட்டுவிட்டு லேசான காய்ச்சல் இருக்கும்.
பாதிக்கப்பட்ட மாடுகள் மிகவும் இளைத்து மெலிந்து காணப்படும். தொடர்ந்து உடல் எடை குறையும். இருமல், மூச்சு திணறல் ஏற்படும். மார்பிலுள்ள நிணநீர் முடிச்சு வீங்கி விடுவதால் வயிற்று உப்புசம் ஏற்படும். குடற்பகுதி பாதிக்கப்படுமானால் வயிற்றுப்போக்கும் ஏற்படும். மடி பாதிக்கப்பட்டால் மடியில் கட்டிகள் ஏற்பட்டு பாலின் தன்மை கெட்டுப்போகும். இந்நோயினை தடுக்க தொடர்ந்து இளைத்து கொண்டே வரும் மாடுகளை பரிசோதனைக்கு உட்படுத்தி காசநோய் உள்ளதா என்று உறுதி செய்ய வேண்டும். நோயுற்ற மாடுகளை தனிமைப்படுத்த வேண்டும். 6 மாதத்திற்கு ஒரு முறை மாடுகளை காசநோய் பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டும். இளங்கன்றுகளுக்கு பாலை கொதிக்க வைத்து கொடுக்கலாம். சுற்றுப்புற சுகாதாரம் நன்கு பராமரிக்கப்பட வேண்டும். மாடுகளுக்கு தரமான தீவனம் மற்றும் போதுமான அளவு பசுந்தீவனம் கொடுக்க வேண்டும். காற்றோட்ட வசதி, நல்ல தீவனம் இவை இரண்டும் இந்நோயை தடுப்பதில் பெரிதும் உதவுகின்றன. அடுத்து கருச்சிதைவு நோய். இந்நோய் அதிக பால் தரும் கலப்பின பசுக்களில் அதிகம் பொருட்சேதத்தை ஏற்படுத்துகிறது. இந்நோயினால் கன்று வீச்சு, நச்சுக்கொடி தங்குதல், சினைப்பிடிக்காமை, பால் உற்பத்தி குறைவு போன்ற பல காரணங்களால் இழப்பு ஏற்படுகிறது. இந்நோயுற்ற மாட்டின் நஞ்சு கொடி, இரத்தப்போக்கு போன்றவற்றை தொடுவதன் மூலமாக மனிதர்களுக்கும் இந்நோய் பரவுகிறது. பாலின் மூலமாகவும் இந்நோய் மனிதர்களுக்கு பரவுகிறது. பாலை நன்கு கொதித்த பின் மனிதர்கள் பருக வேண்டும். இந்நோயினால் கருத்தரித்த மாடுகளில் 5 முதல் 8 மாத காலத்தில் கன்று வீச்சு ஏற்படும். கன்று வீச்சு ஏற்பட்ட பின் நச்சுக்கொடி கருப்பையில் இருந்து வெளிவராமல் தங்கிவிடும். பசுவின் கருவறை அல்லது பிற பொறுப்பிலிருந்து சீழ் போன்ற திரவம் வடியும். கருச்சிதைவுற்ற மாடுகள் சினைக்கு வர காலதாமதமாகும். இந்நோயினை தடுக்க 6 மாதத்திற்கு ஒருமுறை மாடுகளை பரிசோதனை செய்து நோய் இருப்பின் பண்ணையிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். மாடுகளை புதிதாக வாங்கும் போது பரிசோதனை செய்த பிறகே வாங்க வேண்டும். இறந்த கன்று, நச்சுக்கொடி ரத்தம் போன்றவற்றை மிகவும் சுகாதாரமான முறையில் அப்புறப்படுத்த வேண்டும். பயன்படுத்தப்பட்ட வைக்கோல் போன்ற பொருட்களை எரித்துவிட வேண்டும். கன்று வீசியவுடன் வாலில் நுனிப்பகுதியில் கர்ப்பப்பையிலிருந்து வெளியேறும் இரத்தம் தங்கிவிடும். மாடு வாலை வீசும்போது பக்கத்தில் உள்ள தண்ணீர், தீவனத்தொட்டி மற்றும் பிற மாட்டின் கண், வாய், மூக்கில் பட்டு நோய் பரவ நேரிடும். கன்று வீசிய மாடுகளை தனியாக வைத்து பராமரிக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட பசுக்களை இனவிருத்திக்கு பயன்படுத்தக்கூடாது. அடுத்ததாக கன்று கழிச்சல் நோய் பற்றி பார்ப்போம். இந்நோய் இளங்கன்றுகளை தாக்கி அதிக அளவு உயிர் சேதத்தை ஏற்படுத்துகிறது. இந்நோய் கோலிஃபார்ம் என்ற கிருமியால் ஏற்படுகிறது. குடற்பகுதியில் உள்ள மற்ற நுண்கிருமிகள் இவற்றுடன் சேர்ந்து அதிக பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. கன்று ஈன்ற ஓரிரு வாரங்களில் இந்நோயின் பாதிப்பு அதிகமாக காணப்படும். கன்றுகளுக்கு சீம்பால் கொடுக்கப்படவில்லை எனில் கன்று கழிச்சல் நோய் ஏற்படும். அசுத்தமான தண்ணீர், மோசமான சுற்றுப்புற சுகாதாரம், அதிக அளவு பால் கொடுத்தல் போன்ற காரணங்களால் இந்நோய் ஏற்படுகிறது.
இந்நோயினால் பாதிக்கப்பட்ட கன்றுகளில் வெள்ளை நிறத்தில் வயிற்றுப்போக்கு தொடர்ந்து இருக்கும். கன்றுகள் மெலிந்து காணப்படும். நோய் கண்ட ஒரு வாரத்தில் கன்று இறந்துவிடும். இந்நோயினை தடுக்க கன்று பிறந்தவுடன் தாய் பசுவின் மடியை நன்கு கழுவி சுத்தம் செய்த பிறகு சீம்பாலை கொஞ்சம் கொஞ்சமாக அருந்த கன்றினை அனுமதிக்க வேண்டும். கன்றின் உடல் எடையில் 10% பசும்பால் கொடுக்க வேண்டும். அதில் 10 விழுக்காடு சீம்பாலாக தரலாம். தண்ணீர் மற்றும் தீவன தொட்டி மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். கொட்டகையின் தரை எப்பொழுதும் உலர்ந்த நிலையில் இருக்க வேண்டும். கன்றுகளுக்கு முதல் 2 வாரம் தண்ணீரை கொதிக்க வைத்து ஆற வைத்து கொடுப்பது மிகவும் நல்லது. இல்லையேல் குளோரின் கலந்த தண்ணீரை கொடுக்க வேண்டும். நோயுற்ற கன்றுகளுக்கு உடனே சிகிச்சை அளிக்க வேண்டும். அடுத்ததாக நச்சுயிரியினால் ஏற்படும் நோய்களை பற்றி பார்ப்போம். முதலில் கோமாரி நோய். கோமாரி நோயினால் அதிக உயிரிழப்பு இல்லை என்றாலும் பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. இந்நோய் தீவனம், நீர், காற்று மூலம் பரவுகிறது. இவ்வைரஸ் கிருமி அதிக நாள் உயிருடன் வாழும் குணமுடையது. கோமாரி நோய் பாதிக்கப்பட்ட மாடுகளில் காய்ச்சல் இருக்கும். வாயிலிருந்து சளி போன்ற நுரையுடன் கெட்டியான உமிழ்நீர் தொங்கிக் கொண்டிருக்கும். நோய் கண்ட மாடுகள் தொடர்ந்து வாயை சப்பிய வண்ணம் காணப்படும். வாயை திறந்து பார்த்தால் நாக்கின் மேல்புறம், மேல் அன்னம், வாயின் உட்பகுதி முதலியவற்றில் மெல்லிய நீர் கோர்த்த கொப்பளங்கள் காணப்படும். ஓரிரு நாட்களில் இக்கொப்பளங்கள் உடைந்து தொங்கிய வண்ணம் இருக்கும். இதனால் மாடுகளால் தீவனம் உட்கொள்ள முடியாது. கால்கள் குளம்புகளுக்கிடையே உள்ள தோலிலும் குளம்புகளுக்கு சற்று மேற்புறம் உள்ள தோலிலும் புண்கள் உண்டாகும். வலி காரணமாக மாடுகள் நடக்க அஞ்சும். குளம்புகள் நாளடைவில் கழன்று விழ நேரிடலாம். நோயுற்ற பசுக்களில் பால் அருந்தும் கன்றுகள் இறந்துவிடும். மடி, காம்பு போன்றவற்றில் கொப்பளம் தோன்றி பின்பு புண் ஏற்படும். இந்நோயினை தடுக்க கோமாரி நோய் தடுப்பூசியை தவறாமல் போட வேண்டும். Bleaching powder, sodium hydroxide, potassium hydroxide போன்ற கிருமி நாசினி மருந்தை 3-4% கரைசலாக்கி தரையில் தெளிக்க வேண்டும். அடுத்ததாக மாட்டம்மை. இந்நோய் கண்ட மாடுகளில் முதலில் லேசான காய்ச்சல் இருக்கும். பின்னர் மடியிலும் காம்புகளிலும் கொப்பளங்கள் வர ஆரம்பித்து கடைசியில் சுருங்கி கருகி உதிர்ந்து விடுகின்றன. பால் கறக்கும் போது கொப்பளங்கள் ரணமாகி மாடுகளுக்கு வலியை உண்டாக்கும். இந்நோயினை தடுக்க பால் கறக்கும் தொழுவத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பால் கறக்கும் முன் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கலந்த தண்ணீரில் மடியினை கழுவிய பின்னர் தினமும் பால் கறக்க வேண்டும். கொப்பளங்களுக்கு கிருமி நாசினி மருந்து தடவி சிகிச்சை அளிக்க வேண்டும்.
அடுத்ததாக வெறிநாய்க்கடி நோய் பற்றி பார்ப்போம். வெறிநாய்க்கடி நோயினால் பாதிக்கப்பட்ட நாய்கள் மாடுகளை கடிக்கும்போது மாடுகளுக்கு இந்நோயானது பரவுகிறது. மனிதருக்கும் இந்நோயானது வெறிநாய்க்கடி நோய் பாதித்த நாய்கள், காட்டு விலங்குகள் மற்றும் வௌவால்கள் கடிப்பதன் மூலம் பரவுகிறது. இந்நோய் பாதிக்கப்பட்ட மாடுகளில் வாயிலிருந்து எச்சில் ஒழுகிக் கொண்டே இருக்கும், அடி வயிற்றிலிருந்து கரகரப்பான சத்தத்துடன் கத்தும், வாதம் போன்ற அறிகுறிகள் தென்படும். வெறிநாய் கடித்த 3 வாரத்திற்குள் அல்லது அதிகபட்சம் 5 லிருந்து 6 மாதத்திற்குள் முதல் அறிகுறி தென்பட்ட மாடுகள் 24 முதல் 48 மணி நேரத்திற்குள் இறந்துவிடும். இந்நோயினை தடுக்க நாய் கடித்த இடத்தினை 5 லிருந்து 10 நிமிடத்திற்கு சோப்பு கரைசல் மற்றும் தண்ணீர் கொண்டு கழுவுதல் வேண்டும். கால்நடை மருத்துவரை அணுகி நாய்க்கடிக்கு பிறகு போட வேண்டிய தடுப்பூசி முறைகளை பின்பற்ற வேண்டும். வீட்டிலுள்ள நாய் மற்றும் பூனைகளுக்கு வெறிநாய்க்கடி தடுப்பூசியினை செலுத்த வேண்டும். இத்தகைய நுண்ணுயிரி மற்றும் நச்சுயிரி நோய்களை தடுக்க கறவை மாடுகள் மற்றும் கன்றுகளுக்கு தவறாமல் தடுப்பூசியினை செலுத்த வேண்டும். குறிப்பாக கோமாரி நோயினை தடுக்க 4 மாதங்களுக்கு மேல் இருக்கும் கன்றுகளுக்கு முதல் தடுப்பூசி செலுத்த வேண்டும். பின் 6 மாதத்திற்கு ஒரு முறை செலுத்த வேண்டும். அடைப்பான் நோயினை தடுக்க 4 மாதங்களுக்கு மேல் இருக்கும் கன்றுகளுக்கு முதல் தடுப்பூசி செலுத்த வேண்டும். பின் ஆண்டுதோறும் ஒரு முறை செலுத்த வேண்டும். தொண்டை அடைப்பான் நோயினை தடுக்க 6 மாதங்களுக்கு மேல் இருக்கும் கன்றுகளுக்கு முதல் தடுப்பூசி செலுத்த வேண்டும். பின் ஆண்டுதோறும் ஒரு முறை செலுத்த வேண்டும். சப்பை நோயினை தடுக்க 6 மாதங்களுக்கு மேல் இருக்கும் கன்றுகளுக்கு முதல் தடுப்பூசி செலுத்த வேண்டும். பின் ஆண்டுதோறும் ஒரு முறை செலுத்த வேண்டும். கன்று வீச்சு நோயினை தடுக்க 4 முதல் 8 மாதமுள்ள பெண் கன்றுகளுக்கு மட்டும் வாழ்நாளில் ஒரு முறை தடுப்பூசி செலுத்த வேண்டும். வெறிநாய்க்கடி நோயினை தடுக்க நாய் கடித்தவுடன் முதல் தடுப்பூசியையும் பின்பு முதல் ஊசி முடிந்த 7, 14, 28 மற்றும் 90வது நாட்களில் செலுத்த வேண்டும். தடுப்பூசி போடப்படும் போது பின்பற்றப்பட வேண்டியவை என்னவென்றால், தடுப்பூசி போடப்படும் கால்நடைகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். தடுப்பூசியானது போடப்படும் வரையில் சரியான குளிர் வெப்பநிலையில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். தடுப்பூசி போடப்படுவதற்கு 2-3 வார இடைவெளிக்கு முன்பு குடற்புழு நீக்க மருந்து கலவைகளை கொடுப்பது நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கும். தடுப்பூசிகளை பயன்படுத்துவதன் மூலமாகவும் கால்நடைகளை தாக்கும் பல்வேறு விதமான நச்சுயிரிகள், நுண்ணுயிரிகளை நாம் தடுக்கலாம். இவற்றை தடுப்பதினால் நம் கால்நடை வளர்ப்பில் அதிக பொருளாதார இழப்பை கட்டுப்படுத்தி அதிக லாபம் பெறலாம்.
எனக்கா கறவை மாடுகளை தாக்கும் நுண்ணுயிரி மற்றும் நச்சுயிரி நோய்களும் அவற்றை தடுக்கும் முறைகளும் குறித்து வேலூர் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மைய உதவி பேராசிரியர் டாக்டர் பி ரூபினி பாலா அவங்க கருத்துக்களை எம்புட்டு தெளிவா சொன்னாங்கல்ல.
அட, அதுல என்ன சந்தேகம்? அருமையான பல விஷயங்களை நாம தெள்ள தெளிவா இல்ல உக்காந்த இடத்துல கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆறறிவு படிச்ச நமக்கு ஏதாச்சும் உடம்புக்கு முடியலனா உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு காமிச்சு மருந்து வாங்கி சாப்பிட்டு சரியாக்கிடுறோம்.
நீ சொல்றது அம்புட்டும் சரி புள்ள. 5 அறிவு படிச்ச இந்த வாயில்லாத ஜீவன்கள் பாவம் அதுங்க. அது பண்ணுது இது பண்ணுதுன்னு சொல்லவா தெரியும் அதுக்கு?
ஆமாக்கா, நாம தான் இந்தந்த அறிகுறிகள் வந்தா இந்தந்த நோயின்னு கண்டுபிடிச்சு அதுக்கான தடுப்பு மருந்துகளை கொடுக்கணும்.
ஆமா முத்தழகு, நோய் வரத்துக்கு முன்னாடியே தடுப்பூசி போடுறதும் பண்ணைய சுத்தமா பராமரிக்கிறதும் கால்நடைகளுக்கு சத்தான உணவு கொடுக்கறதும் நாம கால்நடைகளை பராமரிக்கிறதுக்கான முக்கிய வழியாகும்.
சரியா சொன்னீங்க பட்டக்கா. இதெல்லாம் நாம சரிவர கடைபிடிச்சாலே பண்ண தொழில்ல நல்ல லாபத்தை பார்க்க முடியும்.
மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும், கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னு திறவாது, நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது மிரண்டு படுத்து விடும். நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். வந்த பின் ஓடாமே வருமின் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து.
வந்த பின் ஓடாம வருமுன் காத்து சிந்தனையோட சென்று காப்பாத்து. தாமசம் செய்யாமே தடுப்பூசி போட வேணும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
சின்ன வெங்காய சாகுபடி பற்றி தெரிந்து கொள்வோம். சின்ன வெங்காயத்தில் கோ 1 முதல் கோ 6 வரை 6 ரகங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. 40 நாட்கள் நாற்றாங்காலில் வளர்ந்து 90 நாட்களில் அறுவடை செய்யலாம். ஒரு ஹெக்டேருக்கு 300 கிலோ விதை உற்பத்தி செய்யலாம். குமிழும் சிகப்பு நிறத்துடன் பெரிதாக இருக்கும். ஒரு கொத்தில் 5 முதல் 7 வரை சேய் குமிழ்கள் இருக்கும். ஒவ்வொரு குமிழும் 90 முதல் 100 கிராம் வரை எடை கொண்டதாக இருக்கும். இந்த ரகத்தை மே முதல் செப்டம்பர் வரை குமிழ் உற்பத்திக்கும் டிசம்பர் முதல் ஜூன் வரை விதை உற்பத்திக்கும் பயிரிடலாம். மதுரை 1 என்ற ரகத்தில் குமிழ் பெரிய வடிவத்தில் சிவப்பு நிறத்துடன் காணப்படும். ஒரு ஹெக்டேருக்கு 13 டன் விளைச்சல் தரக்கூடியது. அசுவினிக்கு எதிர்ப்பு திறன் கொண்டது. தடிமனான இலைகளை கொண்டுள்ளதால் வயலில் குமிழ் முதிர்ச்சி அடைந்த பிறகு சாய்வதில்லை. அர்கா உஸ்வால் என்ற ரகத்தை பெங்களூரில் உள்ள இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இது ஏற்றுமதிக்கு ஏற்றது. ஒரு ஹெக்டேருக்கு 30 டன் விளைச்சல் தரக்கூடியது. அக்ரி பவுண்ட் சிகப்பு காரிஃப் என்ற இந்த ரகம் தேசிய தோட்டக்கலை ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, கேரளா மற்றும் கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கு ஏற்ற ரகமாகும். ஒரு தாய் குமிழில் 5 முதல் 6 சேய் குமிழ்கள் வரை காணப்படும். இந்த ரகம் 65 முதல் 67 நாட்களில் அறுவடைக்கு வரும். சின்ன வெங்காயம் சாகுபடி செய்வதற்கு ஏற்ற மண் அமைப்பு நயமான செம்மண் மற்றும் கரிசல் மண்ணாக இருப்பது மிகவும் உகந்தது. வடிகால் வசதி மிகவும் அவசியமாகும். நீர் தேங்கக்கூடாது. மண்ணின் கார அமில நிலை 6 முதல் 7 இருக்க வேண்டும். சின்ன வெங்காயத்தின் விளைச்சலை காலநிலை தீர்மானிக்கிறது. ஆண்டு முழுவதும் சாகுபடி செய்யப்பட்டாலும் ஜூன் மற்றும் ஜூலை பருவமே சிறந்ததாகும். செப்டம்பர், அக்டோபர் மற்றும் நவம்பர், டிசம்பர் மாதங்களில் நிலவும் அதிக மழைப்பொழிவு மற்றும் அதிக குளிர் இப்பயிருக்கு ஏற்றதல்ல. நாற்றங்கால் எவ்வாறு அமைப்பது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு ஏக்கருக்கு 1 கிலோகிராம் விதைகள் தேவைப்படும். விதைகளை பூஞ்சான கொல்லி அல்லது ட்ரைகோடெர்மா விரிடியுடன் நேர்த்தி செய்த பிறகு நுண்ணுயிர் உரங்களுடன் விதை நேர்த்தி செய்து 4 மீட்டர் நீளம் 1.5 மீட்டர் அகலம் கொண்ட மேட்டு பாத்திகள் அமைத்து அவற்றில் 10 சென்டிமீட்டர் இடைவெளியில் பாத்தி விதைக்க வேண்டும். விதைப்பு மேற்கொண்ட 8 முதல் 10 நாட்களில் விதைகள் முளைக்க தொடங்கும். 40 நாட்கள் வயதுடைய நாற்றுகளை நடவு செய்ய பயன்படுத்த வேண்டும். நிலத்தை நன்கு உழுது பண்படுத்தி 40 சென்டிமீட்டர் இடைவெளியில் பார்கள் இட வேண்டும். பார்களின் இரு புறங்களிலும் 15 சென்டிமீட்டர் உயரம் கொண்ட நாற்றுகளை நடவு செய்ய வேண்டும். ஊட்டச்சத்து மேலாண்மை பற்றி தெரிந்து கொள்வோம். ஹெக்டருக்கு 25 டன் தொழு உரம் மற்றும் தழை, மணி, சாம்பல் சத்துக்களை 30:30:30 கிலோகிராம் என்ற அளவில் அடியுரமாக இட வேண்டும். மேலுரமாக 20 கிலோ தழைச்சத்தை நடவு மேற்கொண்ட 30 நாட்களில் இட வேண்டும். சின்ன வெங்காயத்தில் 25 கிலோகிராம் துத்தநாக சல்பேட், 25 கிலோகிராம் தாமிர சல்பேட், 30 கிலோ சாம்பல் சத்து மற்றும் 25 கிலோ மாங்கனீசு சல்பேட் உரங்களை மண்ணில் அடி உரமாக இட வேண்டும். மேலும் துத்தநாக சல்பேட் 0.5% நடவு செய்த 30 மற்றும் 45வது நாட்களில் இடுவதால் குமிழின் உலர் எடை, விளைச்சல் மற்றும் மொத்த கரையும் சர்க்கரையின் அளவு அதிகரிக்கும். மேலும் மாங்கனீசு சல்பேட்டினை 1% என தெளிக்கும் போது குமிழ்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. நீர் மேலாண்மையை பற்றி தெரிந்து கொள்வோம். நாற்று நடுவதற்கு முன்பு இரவு முழுவதும் பாத்திகளை நனையவிட்டு அடுத்த நாள் 25 × 12 சென்டிமீட்டர் இடைவெளியில் வரிசை நடவு செய்ய வேண்டும். கடைசி உழவு செய்த பின் ஒரு ஹெக்டருக்கு தழை, மணி மற்றும் சாம்பல் சத்துக்களை முறையே 60:60:30 கிலோகிராம் என்ற அளவில் இட வேண்டும். இவற்றில் 75% மணிச்சத்தை மண் வழியே அடியுரமாக அளிக்க வேண்டும். சின்ன வெங்காயத்தில் மேற்கொள்ள வேண்டிய களை மேலாண்மை. ஆக்சிஃப்ளோர்ஃபென் என்னும் களைக்கொல்லி ஹெக்டேருக்கு 300 கிராம் என்ற அளவு தெளித்து 45 நாட்கள் கழித்து கைகளை மேற்கொள்ள வேண்டும். நீண்ட நாள் பயிர்களான மரவள்ளி, வாழை மற்றும் கரும்புடன் ஊடுபயிராக பயிரிடலாம். பூச்சி மேலாண்மை பற்றி தெரிந்து கொள்வோம். இலை முழுவதும் வெண்திட்டுகள் காணப்படுவது இலைப்பேன் தாக்குதலின் அறிகுறியாகும். கடுமையாக தாக்கப்பட்ட இலைகள் நுனியிலிருந்து காயத் தொடங்கும். வயலை சுத்தமாகவும் சீரான இடைவெளியில் களை எடுப்பதன் மூலமாகவும் இலைப்பேனை கட்டுப்படுத்தலாம். டைமித்தோயேட் 0.06% அல்லது புரோஃபெனோபாஸ் 0.05% தெளிக்க வேண்டும். அறுவடைக்கு பிந்தைய தொழில்நுட்பங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். அதிக ஈரப்பதத்தினால் முளைத்தல், அழுகுதல் ஆகியவற்றால் இழப்பு ஏற்படும். சரியான தோலின் நிறம் கிடைப்பதற்காகவும் விளை நிலத்தின் மூலம் ஏற்பட்ட சூட்டை தணிக்கவும் குமிழ்கள் போதுமான அளவு பதப்படுத்தப்பட வேண்டும். பதப்படுத்துதலில் குமிழின் கழுத்து இறுக்கமாகுதல் மற்றும் வெளி அமைப்பு காய்வது ஆகியன சரியாக கண்காணிக்கப்பட வேண்டும். மழை பருவத்தில் குமிழ்கள் நிலத்திலேயே 3 முதல் 5 நாட்கள் பதப்படுத்தப்பட்டு பின் குமிழின் மேலுள்ள மேல் பகுதியை 2.25 சென்டிமீட்டர் நீக்கிவிட்டு திரும்பவும் 7 முதல் 10 நாட்கள் சூடு தணிக்க பதப்படுத்த வேண்டும். பதப்படுத்திய பின் குமிழ்கள் காற்றோட்டமான அறையில் உலர் அடிப்பகுதி கொண்ட தரை அல்லது அலமாரியில் லேசாக பரப்பி சேமிக்கலாம். குறிப்பிட்ட கால இடைவெளியில் குமிழ்களை திருப்புதல், அழுகிய மற்றும் முளைத்த குமிழ்களை அகற்றுதல் அவசியம். மேற்கூரை கொண்ட இருபுறமும் மூங்கிலால் கட்டப்பட்ட சிறப்பு அறையில் சேமிக்க வேண்டும். காற்றோட்டமான அறையுடன் உலர்வான அலமாரிகள் குமிழ்கள் சேமிப்பிற்கு மிகவும் உகந்தது.
தமிழ்நாட்டிலிருந்து சின்ன வெங்காயம் சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா, இந்தோனேஷியா மற்றும் வளைகுடா நாடுகளுக்கு தூத்துக்குடி துறைமுகம் வழியாக ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மேலும் உணவுக்கு தேவைப்படும் வெங்காயத்தை விதைக்காகவும் பயன்படுத்துவதால் வெங்காய குமிழத்தில் தேவை அதிகமாக உள்ளது. எனவே விதை மூலம் உற்பத்தியாகும் ரகங்களை சாகுபடி செய்வதால் வெங்காய குமிழ்கள் சேமிக்கப்படும். வெங்காயத்தில் விதைகள் தேவை அதிகமாக உள்ளதால் விதை உற்பத்தியை ஒரு தொழிலாக செய்து அதிக வருவாய் பெறுவதோடு தொழில் முனைவோருக்கு தோட்டக்கலை சார்ந்த தொழிலாகவும் விளங்கும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.